வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நமக்கு ஒரு பெண் ஜாதகர், ஒரு மேடம் அவர்கள் அவர்களுடைய பிறந்த ஜாதக அடிப்படையிலான வாழ்வியல் எதிர்காலம் மற்றும் தீர்வுகள் கேட்டிருந்தார். அவருக்கு என்ன தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார் என்றால், அவர்கள் தமிழ்நாடு அரசின் டிஎன்பிஎஸ்சி சார்ந்த வேலை முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றனவா என்றும், மற்றும் அவருக்கு அரசு வேலைதான் கிடைக்குமா அல்லது தனியார் வேலையா, ஏதேனும் தொழில் தொடங்கி சாதிக்க முடியுமா என்றெல்லாம் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மற்றும் அதிகமாக பணம் வரவு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கின்றன, அதை நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகளையும் அவர் அறிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக அவருடைய ஜாதகம் தொடர்பாக அவருக்கு எப்படிப்பட்ட அமைப்புகள், சாதகமான அம்சங்கள் என்ன இருக்கின்றன மற்றும் பாதகமான அம்சங்கள் என்ன இருக்கின்றன, அதை எவ்வாறு சரி செய்வதன் அடிப்படையில் அவருடைய வாழ்வியல் எதிர்காலம் மிக மிக சிறப்பாகவும் ஒரு முன்னேற்றமான பலன்களையும் அவர் அனுபவிக்க இருக்கின்றார் என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் மற்றும் அதன் அடிப்படையிலும் தசாபதியின் சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கின்றன, அவருக்கு எதை இந்த காலகட்டம் சுட்டிக்காட்டுகின்றன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நவாம்சத்தின் அடிப்படையில் ஒருவருக்கு குறிப்பாக அரசு வேலை சார்ந்து அவர் முன்னேற்றமான பலன்கள் அனுபவிக்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு சூரியன் சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் சனி எந்த அடிப்படையில் எந்த அளவுக்கு சுபத்துவமாக இருக்கின்றார்களோ அதன் அடிப்படையில் அவர்களுக்கு அரசு வேலை மிகவும் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். இவருக்கு நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது லக்னத்திலேயே புதனும் சனியும் சேர்ந்திருக்கின்றார்கள். நான்காம் இடத்தில் செவ்வாய் இருக்கின்றார். ஆறாம் இடத்தில் சூரியன் நிச்சயமாக ராகுவுடன் சேர்ந்திருக்கின்றார். எட்டாம் இடத்தில் அவருக்கு குரு ஆட்சியாகவும், பத்தாம் இடத்தில் மாந்தியும், பதினொன்றாம் இடத்தில் அவருடைய லக்னாதிபதியை உச்சமாகவும் சுக்கிரன் உச்சமாகவும், பன்னெண்டாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் அவருக்கு பார்க்கும் பொழுது இளமை காலத்தில் தாய் தந்தை சார்ந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட சில போராட்டமான தன்மைகள் பெற்றிருந்திருப்பார். மற்றும் அவருடைய சகோதர அமைப்பையும் ஓரளவு பிணக்குகள் இருந்தாலும் அது அனைத்தும் நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே தென்படுகின்றன. பொதுவாக ஆறாம் இடத்தில் சூரியன் ராகு இருப்பது இது போன்ற பண பிரச்சனைகளை கொடுப்பதாக இருக்கும். மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட, குறிப்பாக உடல் ஆரோக்கியம், கண் சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அதிகமாக ஸ்கிரீனிங் டைம் ஏற்படுத்தும் தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகளாக இருக்கட்டும், அல்லது ஏதேனும் வீடியோ கேமரா போன்ற ஒரு நாட்டமும் விருப்பமும் இவர்களுக்கு இயல்பாக அதிகமாக இருக்கும். அது இருந்தாலும் சூரிய நீச்சமாக ராகுடன் சேர்ந்திருப்பது ஒரு யோகமான அமைப்பு தான். அவர் நிச்சயமாக நல்ல ஒரு வேலை அமைப்பையும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை இயல்பாகவே அவர் கொடுக்கின்றார். அவருக்கு லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் உச்சமாகவே இருப்பதன் அடிப்படையிலும் எட்டாம் இடம் சிறப்பாக இருப்பதால் குழந்தைகள் சார்ந்த பலன்கள், திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகள், வாழ்வியல் யோகங்கள் அவருக்கு நன்றாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்கின்றன. மற்றும் அவருக்கு பார்த்தோம் என்றால் மருத்துவம், பாதுகாப்பு, கலைத்துறை, மீடியா துறை, ஜேர்னலிசம் இது போன்ற அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. நான் குறிப்பிட்டபடி ஒருவர் அரசு வேலையை சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு ஐந்தாம் இடம் பார்க்கலாம், பத்தாம் இடம் பார்க்கலாம், பதினொன்றாம் இடம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். மற்றும் வேலை அமைப்பு, தொழில் அமைப்பு இது எல்லாமே குறிப்பிட்ட பலங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை கொடுப்பதனால் இவர்களுக்கு ஐந்து, பத்து, பதினொன்றாம் இடங்கள் வலுவாக இருந்தாலே இவர்களால் இது போன்று சாதிக்க கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவருடைய பத்தாம் அதிபதியான சனி லக்னத்திலே வருவது மிக மிக யோகமான அமைப்பு. பதினொன்றாம் இடத்திலும் உச்ச யோகம் இருக்கின்றது. அவரே ஆறாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். பதினொன்றாம் அதிபதியும் ஆட்சியாக இருப்பதன் அடிப்படையில் இவரால் நிச்சயமாக வேலை அமைப்பும் சரி, வேலை அமைப்பில் சற்று சிறப்பான அமைப்புகள் நிச்சய யோகமும் இருக்கின்றது. வேலை அமைப்பிலும் சரி சிறந்து விளங்க முடியும். அரசு சம்பந்தப்பட்ட தொடர்புகளும் அவருக்கு இயல்பாகவே இருக்கும். தொழில் சார்ந்து இவரால் சிறந்து விளங்க வேண்டும். குறிப்பாக அரசு தொடர்புகள் வேண்டும் என்றால் சூரியன் சந்திரன் சனி என்று குறிப்பிட்டிருந்தேன். சனி அவருக்கு சிறப்பாக நவம்சத்தில் இருக்கின்றார். மற்றும் சூரியன் பார்த்தோம் என்றால் நீச்சமாக இருப்பது சற்று தாமதமாக அவருக்கு அது போன்ற பலங்களை ஏற்படுத்தி கொடுப்பதாக இருக்கும். சந்திரன் அவருக்கு மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் அரசு சார்ந்த அமைப்புகள் சற்று தாமதமாக இருக்கும். ஆனால் அவர் சூரியன் சந்திரன் பார்வை இருக்கின்றது. ராகு சந்திரன் கேது சூரியன் பார்வையெல்லாம் சிறப்பாகவே இருக்கின்றது. அதற்கான வாய்ப்புகள் சற்று தாமதமானாலும் மிக மிக அருமையாக இருக்கும். நல்ல யோகமான அமைப்பை பெற்ற நவம்சம் பொருந்திருக்கின்றார். ராசி கட்டம் சார்ந்தே அவருடைய முழுமையான பலங்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவருக்கு மகம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறக்கும் பொழுது கேது திசை ஐந்து வருடம் எட்டு மாத இருப்பு இருந்திருக்கின்றது. அவருடைய நவம்சம் ஓரளவு நல்ல பலன்களை சுட்டிக்காட்டுவதாக இருக்கின்றது. ராசி கட்டத்தை சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னம் கும்ப லக்னமாகவும் மற்றும் லக்னத்திலேயே அவருக்கு சனி இருக்கக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கின்றார். சனி அவருக்கு ஆட்சியாகவும் இருக்கின்றார். சனியும் சரி லக்னமும் சரி புஷ்கர நவம்சம் நட்சத்திர சாரம் பொருந்தி மிக சிறப்பாக இருக்கின்றது. அவருக்கு கேது கிட்ட மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் ரெண்டு மற்றும் மூன்று சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அவருக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். சந்திரன் கிட்டத்தட்ட ஆறு மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு எட்டாம் இடம் இங்கும் சிறப்பாக இருக்கின்றது. புதன் ஆட்சியாக உச்சமாக இருக்கின்றார். அவரும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இருக்கின்றார். ஒன்பதாம் இடம் பார்க்கும் பொழுது இங்கும் சூரியன் நீச்சமாக ராகு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றது. இங்கு சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. நவம்சத்திலும் அவருக்கு சுக்கிரன் உச்சமாகவும் இங்கு ஆட்சியாகவும் இருக்கின்றது. அதே போல நவம்சத்தில் சூரியன் நீச்சமாக இங்கும் நீச்சமாக இருக்கின்றது. அதே போல ராகு சூரியன் சேர்ந்த செயற்கை அமைப்பு இருக்கின்றது. இதன் அடிப்படையில் சற்று கண் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் நிச்சயமாக அவருக்கு தேவைப்படுகின்றது. மற்றபடி இங்கும் நீச்ச யோகம் அவருக்கு சிறப்பாக ஒன்பதாம் இடம் சார்ந்திருக்கின்றது. ஒன்பதாம் இடம் நன்றாக இருப்பதன் அடிப்படையில் இவர்களால் நிச்சயமாக கலைத்துறை சார்ந்து சிறந்து விளங்க முடியும். அரசு அமைப்புகளும் அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். டீச்சிங், ஆராய்ச்சி சார்ந்த சார்ந்த அமைப்புகள், வெளிநாடு, தந்தை சார்ந்த சொத்துக்கள் இவையெல்லாம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை மிக மிக அருமையாக ஏற்படுத்திக் கொடுக்கும். மற்றும் பத்தாம் இடத்தில் அவருக்கு செவ்வாய் ஆட்சியாக குருவுடன் சேர்ந்திருக்கின்றார், மாந்துடன். பொதுவாக செவ்வாயும் குருவும் சேர்ந்திருந்தாலே ஏதேனும் பிரச்சனைகள், சட்டம் சார்ந்த தொடர்புகள், கடன் பிரச்சனைகள் இருப்பது இருப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். இருப்பினும் அவருக்கு செவ்வாய் ஆட்சியாகவே இருப்பதனால் நிச்சயமாக உறுதியாக அவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியவராகவே இருக்கின்றார். மூன்றாம் அதிபதியான செவ்வாயாக இருப்பதனால் அவர் இதுபோன்ற கூட்டுறவுத்துறை, சொசைட்டி மற்றும் சட்டம், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறை அமைப்புகள் இதெல்லாம் அவருக்கு சிறப்பான யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் குறிப்பிட்டபடி அவருக்கு சனி நன்றாக இருக்கின்றது. சனி ஆட்சியாகவே இருக்கின்றார். சந்திரனும் இங்கு நன்றாகவே இருக்கின்றார். மற்றும் சூரியன் தான் அவருக்கு இரண்டிலும் நீச்சமாக இருக்கின்றது. மற்றும் புதன் சிறப்பாக இருக்கின்றார். நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராகவும், உயர் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், நல்ல உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், கடந்த கால நினைவுகள் சிந்தனை பொருந்தியவராகவும் மற்றும் நல்ல நினைவாற்றல் பொருந்திய குணம் அன்புள்ளம் கொண்டவராகவே இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. நிச்சயமாக இவர் உயர் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு கிரக அமைப்பை இவருக்கு இருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இவருக்கு மூன்று இடங்களும் ஒன்பது பத்து பதினொன்று எட்டு ஒன்பது பத்து மூன்று இடங்களுமே பார்த்தோம் என்றால் அவருக்கு ஒரு ஆட்சி மற்றும் நீச்ச யோகம் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. எட்டாம் இடத்தை புதன் ஆட்சி உச்சம், ஒன்பதாம் இடம் சுக்கிரன் ஆட்சி, பத்தாம் இடம் செவ்வாய். சுக்கிரன் செவ்வாய் இருந்தாலே உணவு சம்பந்தப்பட்ட, ஆடை அலங்காரம், வடிவமைப்பு சம்பந்தப்பட்ட, நம்ம இது போன்ற டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைகள் அனைத்து துறைகளுமே இவருக்கு ஒரு சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கின்றன. இதுபோன்று நிறைய கிரகங்கள் ஆட்சியாக இருந்தாலே அவர்கள் பல்திறன் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதனால் எந்த துறையை சாதிப்பது என்பது சில குழப்பமும் தடுமாற்றமும் இருக்கத்தான் செய்யும். அரசு அமைப்புக்கு சூரியன் முக்கியமான காரணமாக இருக்கின்றார். அவர் நிச்சயமாக இருப்பது ஒரு தடை. அதை எப்படி சூரியனை கையாள பழகலாம், சூரியனை எப்படி மேம்படுத்தலாம் என்பதை நாம் சற்று விளக்கமாக பார்க்கலாம். மற்றபடி இவருக்கு நிச்சயமாக பத் ஆட்சி கிரகங்கள் அதிகமாக இருப்பதனால், நல்ல ஒரு கிரகங்களின் தன்மை பொருந்தியதாக இருப்பதனால் உறுதியாக சொல்ல முடியும். அவருக்கு அரசு வாய்ப்புகள், அரசு தொடர்பான உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், தொழில் வேலை அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அவருக்கு பிரச்சனை என்னவென்றால் ஏழாம் அதிபதியான சூரியன் நிச்சயமாக இருப்பது கணவன் சார்ந்த ஏதேனும் பிணக்குகள், கடன் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இருப்பினும் ஆறாம் அதிபதியான சந்திரன் அவருக்கு ஏழாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து ஒரு வெளியில் பிரைவேட் ஜாப் போறது வந்து மிக மிக சற்று கடினமான ஒரு சூழல். பிரைவேட் ஜாப் சென்றாலும் கூட இது போன்ற வேலை அமைப்புகள் அவருக்கு சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தும் என்றால் மீடியா துறை, ஜேர்னலிசம் சார்ந்த, ரசாயனம் சம்பந்தப்பட்ட, மருத்துவ தொடர்பான அமைப்புகள், டீச்சிங் சம்பந்தப்பட்ட, கலைத்துறை சம்பந்தப்பட்ட, வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் இவருக்கு நல்ல ஒரு யோக பலங்கள் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். மற்றபடி இவருக்கு சாதாரண ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சென்று வேலை பார்க்க முடியுமா என்றால் அதற்கான சாத்தியக்கூறுகள் சற்று குறைவாகவே தென்படுகின்றன. மற்றபடி நல்ல யோகம் பொருந்திய ஜாதகர் தான். அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு சூரியனை சற்று மேம்படுத்த வேண்டும். சூரியனை இவர் எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்றால் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம். சூரியன் என்றாலே நம்முடைய பிராண சக்தியை மேம்படுத்தக்கூடியவராக இருப்பார். அதன் அடிப்படையில் நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகாலையில் எழுந்திருப்பது, ஒரு ஐந்து ஆறு மணிக்கு எழுந்திருப்பது என்பது, சூரியனுடன் அதிகமாக பகல் நேரத்தில் அதிகமாக வேலை செய்வது, தொடர்புகள் வைத்துக் கொள்வது, இது எல்லாமே ஒரு சிறப்பான யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி பார்த்தோம் என்றால் வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய தங்கம் அணிந்து கொள்ளலாம், அல்லது இயலாதவர்கள் காப்பர் தாமிர பாத்திரங்கள், பண்டங்கள் அதிகமாக நம் வீட்டில் வைத்துக் கொள்வது மிக மிக யோகமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் மஞ்சள் நிற ஏதேனும் ஆடைகள் அதிகமாக உடுத்துவது, மஞ்சள் நிற சம்பந்தப்பட்ட இது மஞ்சள் அதாவது டர்மரிக் அதிகமாக யூஸ் படுத்துவது, உணவில் இது போன்ற இம்யூனிட்டி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கங்களை மேம்படுத்திக் கொள்வது எல்லாமே உங்களுக்கு மிக மிக சிறப்பான யோக பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சூரிய நமஸ்காரம் மற்றும் சூரியன் சந்திரன் என்றாலே கிரிவலம் செய்வது, பௌர்ணமி தொடர்பு வைத்துக் கொள்வது, சிவபெருமான் வழிபடுவது, சிவன் பார்வதி அம்பாள் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு மிக மிக யோகமான பலன்களை கொடுக்கும். முருக வழிபாடும் நல்ல பலன்களை, செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருப்பதனால் நிச்சயமாக முருக வழிபாடு அரசு வேலை கிடைப்பதற்கு உறுதியான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இது போன்ற ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கையாக இருக்கட்டும், வாழ்வியல் சில மேம்பாடுகளை ஏற்படுத்தும் பட்சத்தில் உறுதியாக அவருக்கு அரசு வேலைக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே தென்படுகின்றன. நவாம்சத்திலும் அரசு வேலை தொடர்புகள் இருக்கின்றன. சில குறைபாடுகள், இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட சில குறைபாடுகள் இருப்பதனால் அதை சற்று அவர் நிவர்த்தி செய்து கொள்ளும் பட்சத்தில், வாழ்வியல் முன்னேற்றத்தை சரியாக கடைபிடிக்கும் பட்சத்தில் இயல்பாகவே அவருக்கு அரசு வேலை வருவதற்கான வாய்ப்புகள் தெள்ள தெளிவாகவே எடுத்து காட்டுகின்றன. அவருக்கு இப்பொழுது தசாபத்தி அமைப்புகள் என்ன சென்று கொண்டிருக்கின்றன என்பதை பொறுத்து அவருடைய வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கின்றன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். தசாபத்திகள் சார்ந்து பார்க்கும்பொழுது முதலில் அவருக்கு கேது திசை இரண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் வரை இருந்திருக்கின்றது. அடுத்ததாக அவருக்கு சுக்கிரன் திசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் வரை இருந்திருக்கின்றது. இப்பொழுது அவருக்கு சூரியன் திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. நான் குறிப்பிட்ட அடிப்படையில் சூரியன் தான் இவருக்கு சற்று பிரச்சனைகளை, அதுவும் வர்க்கோத்தமும், அதாவது நீச்ச வர்க்கோத்தமும் அவருக்கு இரண்டையும் இருப்பதனால் இந்த காலகட்டம் அவருக்கு சற்று கடினமான காலகட்டமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சூரியன் ஏழாம் அதிபதியாக இருப்பதனால் ஏழாம் இடத்தில் ஆறாம் அதிபதியான சந்திரன் வருவதனால் இது போன்ற பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் தடையாக அமை அமைவதற்கு இந்த சூரியன் காரணமாக அமைந்திருக்கின்றார். நான் கூறிய செயல்பாடுகளை ஒரு மாத காலம் நிச்சயமாக நீங்கள் செய்து பாருங்கள். உறுதியாக சொல்கின்றேன், உங்களுக்கு பெரிய அளவு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உறுதியாக நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் புகழும் பெற்று மிக மிக சிறப்பாக வாழக்கூடிய யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றீர்கள். இந்த சூரியன் உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். சூரிய நமஸ்காரம் மற்றும் சிவபெருமான் வழிபாடு, பௌர்ணமி கிரிவலமாக இருக்கட்டும், அல்லது இது போன்ற வீட்டில் தாமிரம் சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கியத்துக்கு இம்யூனிட்டி அதிகப்படுத்தக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதியாக உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு மாத காலத்திலே முன்னேற்றம் இருக்கும். அவரே அரசு வேலையும் ஏற்படுத்தி, சூரியன் நீச்சமாக இருந்தால் அரசு வேலை கிடைக்காது என்று கிடையாது. உறுதியாக அவரே ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு மாத காலம் நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் மிக மிக மேன்மையான ஒரு முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அடுத்ததாக வரக்கூடியதும் சந்திரன் திசையாகவே இருக்கின்றது. இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலிருந்து முப்பத்தி ஏழு வரை உள்ள காலகட்டம் அவ்வாறே இருக்கின்றது. அதுவும் அவர் ஆறு மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். உறுதியாக வேலை சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றமான பலன்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் அடிப்படையில் உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை செய்யலாம். இப்பொழுது நீங்கள் அடுத்த சந்திரன் திசை தான் வருவதனால் தொழில் சம்பந்தப்பட்ட ஏதேனும் நாட்டம் வேண்டாம். உங்கள் தொழில் இயல்பாகவே வரக்கூடிய தன்மை பொருந்தியவராக நிச்சயமாக தொழிலும் சாதிக்கக்கூடியவராகவே இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு தசாபதிகள் என்னவென்றால் உங்களுக்கு சூரியன் சந்திரனாக இருக்கின்றது. அதற்கு அடுத்த செவ்வாயில் வேண்டும் என்றால் நீங்கள் தொழில் சார்ந்து முயற்சி செய்யலாம். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வேலை சார்ந்த கவனம் மட்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு பதிமூணு வருட காலகட்டத்திற்கு அவ்வாறே செயல்படுங்கள். வேலையில் முழு நாட்டத்தோடு கவனத்தோடு செயல்படுங்கள். உறுதியாக உங்களுக்கு வாழ்வை எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழக்கூடியவராக இருக்கின்றீர்கள். நிச்சயமாக இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட சில பரிகார அமைப்புகளை செயல்படுத்துங்கள். உங்களுக்கு எல்லா அம்சங்களும் சிறப்பாக பெற்ற நீண்ட ஆயுள் பொருந்தியவராக, குழந்தைகள் சார்ந்த திடீர் அதிர்ஷ்ட பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றன. கணவர் சார்ந்த சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கும், ஜூன் வரை. பிறகு சரியாவதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில் உங்களுக்கு எல்லா யோகங்களும் பெற்ற ஒரு நல்ல ஜாதக அமைப்பை பெற்றிருப்பதனால் இன்னும் உள்ள காலகட்டமும் சிறப்பாக அமையிருப்பதனால் உங்களுக்கு இறைவன் நல்வழி காட்டுவார். நாமும் இவருக்காக பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் புகழும் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டிக் கொள்கின்றோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.